நாங்கள் பார்த்தீங்கன்னா மீனோட இறைய பிடிக்க போகிறோம். இங்கே பாருங்க சறுக்கு எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இங்கே போய் மீனோட இறை, அதாவது சின்ன குட்டி மீன் வேணும், அதை வச்சு தான் நம்ம ஆரா மீன் பிடிக்க போகிறோம். ஆரா மீன் பிடிக்க வந்திருக்கோம். இந்தியாவில் ரொம்பவே பழமையான மீனில் ஒன்று தான் ஆரா மீன். அதுலேயும் குறிப்பாக பேய் ஆரா மீனை பிடிக்க வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சறுக்கை. இந்த சறுக்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆரா மீன் இருக்குது, அதை பிடிக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா லேண்டிங் நெட்டை தூக்கிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு பார்த்தீங்கன்னா பிடிக்கிற ஆறாவை மட்டும் தான் எடுக்க முடியும். அதே மாதிரி அந்த ஆரா மீனை பிடிக்க சின்ன சின்ன மீன் வேணும், அதை வந்து இதை வச்சு பிடிப்போம். ஒன்று ஒன்றா காட்டுறேன் எப்படின்ட்டு. மக்களே, இப்போ நான் குஞ்சு மீனை பிடிச்சி பார்க்க போகிறேன். எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியல. இங்கே சத்தத்தில் உங்களுக்கு கேட்குமான்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மீன், இவ்வளோதான் இருக்குது, குட்டி சைஸ் மீன். முள் பார்த்தீங்கன்னா அதோட சின்னமாக இருக்குது, மீனோட சின்னமாக இருக்குது. பாருங்க மீனில் எப்படி கோர்க்குறாங்கன்னு. மீனுமே ரொம்ப குட்டி. இந்த அளவுக்கு மீனை தான் யூஸ் பண்ணுறாங்க. பெருசாக வந்து ஆரா மீன் பிடிக்க புழுவை பயன்படுத்த மாட்டாங்க, மீனை தான் பயன்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்க எப்படி கோர்த்துருக்காங்கன்னு. ரொம்ப குட்டி முள். ஓகே, போய் பிடிக்கலாமா? நான் பிடிச்சி பார்க்கவா? பிடிச்சி பார்க்கலாம். மக்களே, ரொம்பவே கொடூரமான அட்வென்ச்சர் முறையில் ஆரா மீனை பிடிக்க போகிறோம். ஒரு சின்ன முள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு நரம்பு, அது மட்டும் கிடையாது, வெறுங்கையை பொந்துக்குள்ளே விட்டு பிடிக்க போகிறோம். ரொம்பவே அட்வென்ச்சராக இருக்கும். இந்த ஃபுல் வீடியோ பார்க்க கீழே அம்புக்குறி காட்டுற இடத்த கிளிக் பண்ணி பாருங்கள். நான் இங்கே எப்படி ஆரா மீன் பிடிச்சோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஐயோ.